மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய அஷ்டகம். அஷ்டகம் என்பது அகமாகிய, அதாவது அகண்ட இம் எனும் காலாதீதமான காலயுக பிரம்மாண்டத்தின் சூத்திரத்தை உணர்வதே எட்டுவதே அஷ்டகம் எனப் பொருள்படும். அஷ்டகம் என்பது அகமாகிய, அதாவது அகண்ட இம் எனும் காலாதீதமான காலயுக பிரம்மாண்டத்தின் சூத்திரத்தை உணர்வதே எட்டுவதே அஷ்டகம் எனப் பொருள்படும். அகரம் உகரம் என்று 8 2 என்று ஒடுங்கி அதுவே தீட்சை என ஆணவம் சுமந்து சொன்ன குருவே கடவுள் எனச் சாகும் மகனே, சூரிய அஷ்டகம் ஓங்குதலுக்கான உணர்வு நுட்பம். 8 2 என்று ஒடுங்கி அதுவே தீட்சை என ஆணவம் சுமந்து சொன்ன குருவே கடவுள் எனச் சாகும் மகனே, சூரிய அஷ்டகம் ஓங்குதலுக்கான உணர்வு நுட்பம். மகாஸ்ரீ சூரிய அஷ்டகம் ஓங்குதலுக்கான உணர்வு நுட்பம். கேட்டு வா, கடந்து வா, உணர்ந்து வா, சகலமும் சித்தி பெறும்.